நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு நான் கடவுளை ப்ரே பண்ணிக்கிறேன். என்னடா இவ நேற்று வீடியோ போடாமல் இன்னைக்கு இப்படி வந்து ரெடியாகி நிற்கிறாளே அப்படின்னு யோசிக்காதீங்க. நான் தஞ்சாவூரில் தங்கச்சி மேரேஜ்க்காக வந்திருக்கேன். அதனால தான் நேற்று வீடியோ போட முடியல. நாளைக்கு தான் மேரேஜ். ஸோ நாளைக்கு வீடியோ போட முடியுமான்னு தெரியல. முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுறேன் வீடியோ போடுறதுக்கு. யாரும் கோச்சிக்காதீங்க. கண்டிப்பாக மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோ போடுறேன். அப்புறம் இன்னைக்கு உமாங்கிற சிஸ்டருக்கு birthday. Wish you many more happy returns of the day sister. இப்போ எப்படி ஹாப்பியாக இருக்கீங்களோ அதே மாதிரி எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. நாளைக்கு வெற்றிவேலுங்கிற பையனுக்கு ஃபோர்த் பர்த்டே. என்னால் நாளைக்கு வீடியோ போட முடியுமான்னு தெரியல. அதனால இன்றைக்கே விஷ் பண்ணிடுறேன். Wish you many more happy returns of day Vetrivel. எப்போவும் ஹாப்பியாக இருங்க, உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. Once again wish you many more happy returns of the day Uma and Vetrivel. Life long ஹாப்பியாக இருங்க, ஓகேவா? எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். ஓகே, பாய். ஐயோ, சொல்ல மறந்துட்டே பார்த்தீங்களா? நம்ம 1K reach பண்ணிட்டோம். எல்லாருக்கும் ரொம்ப thanks. ரொம்ப நல்லாவே சப்போர்ட் பண்ணுறீங்க. இதே மாதிரி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. 1K reach பண்ணதுக்கு எல்லாருக்கும் thanks சொல்லி தனியாக வீடியோ போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் டைம் கிடைக்கவே இல்லை. எல்லாரும் கோச்சிக்காதீங்க. ரொம்ப thanks, நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? பாய்.
வா சித்தி, வா, உள்ள வா. என்னாச்சு சித்தி, ஏன் அங்கேயே நிக்கிற? உள்ள வா.
ஆ இது வாரண்டி சின்ன பொண்ணு.
என்ன சித்தி அப்படி பாக்குற? உன் வீடு மாதிரியோ இல்ல உங்க அக்கா வீடு மாதிரியோ என் வீடு இருக்காது. இப்படிதான் சிம்பிளா இருக்கும்.
ஏய் சின்ன பொண்ணு, அதுக்கு பார்க்கலடி. நான் அப்படியெல்லாம் பார்க்கறவளா? இல்ல, என் பொண்ணு வீடு எப்படி இருக்குன்னு பார்த்தேன்.
ஏன் சித்தி, என் வீட்டுக்கு என்ன குறை? எப்படி கட்டியிருக்காரு பத்தியா என் வீட்டுக்காரு?
என்னது, உன் வீட்டுக்கார் கட்டினாரா? ஏய், உன் வீட்டுக்காரர் என்ன கொத்தனாராடி?
ஐயோ சித்தி, கொத்தனார்லாம் இல்ல சித்தி. இது மாதிரி வீடு வேணும்னு டிசைன் கொடுத்துருப்பாரு என் வீட்டுக்காரு. அது மாதிரி கொத்தனார் கட்டி கொடுத்துருப்பாரு. அதுக்குள்ளேயும் உடனே கலாய்க்க ஆரம்பிச்சிருவீங்களே.
இல்லடி சின்ன பொண்ணு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. உண்மையுமே உன் வீடு அழகா இருக்கு.
சித்தி, இன்னும் வீட்டுக்குள்ள ரெண்டு ரூம் இருக்கு, கிச்சன் இருக்கு, எல்லாம் சூப்பரா இருக்கும். போய் பாரு. என் வீட்டுக்காரர் அப்படி ரசிச்சு ரசிச்சு எல்லாம் பண்ணி வச்சிருக்காரு.
ஆமாடி சின்ன பொண்ணு, எல்லாமே பார்க்க அழகா இருக்கு. நல்ல ரசனையுள்ள மாப்பிள்ளை தான்.
சரி சித்தி, அந்த பேக்கை ஏன் கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்க? கூடு, கொண்டு ரூம்ல வச்சுட்டு வரேன்.
ம் சரி சின்ன பொண்ணு, இந்தா.
சரி சித்தி, நீ இந்த சோபால இரு, நான் கொண்டு போய் ரூம்ல வச்சுட்டு வந்துடுறேன்.
ம் சரிடி சின்ன பொண்ணு, நீ கொண்டே வச்சுட்டு வா. நான் உங்க வீட்டை சுத்தி பார்த்துட்டு இருக்கேன்.
சித்தி, நான் மத்தவங்க மாதிரி எதுவும் சொல்லுவேன்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காத. இது உன் வீடு மாதிரி, நல்லா சுத்தி பாரு, சரியா?
சரிடி சின்ன பொண்ணு, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? சரி போ, கொண்டு வச்சுட்டு வா.
வீடு நல்லா அழகா இருக்கு. நம்ம சிவானிக்கு இது மாதிரி கொஞ்சம் தூரமா கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தா அவ வீட்டுக்கு போயிட்டு 2 நாள் இருந்துட்டு மெதுவா வந்திருக்கலாம். எங்க அவ தான் நம்ம கூடவே இருக்காளே, நமக்கெல்லாம் அது கொடுத்து வைக்காது.
என்ன சித்தி ஏதோ புலம்பிக்கிட்டு நிக்கிற மாதிரி இருக்கு?
அதெல்லாம் ஒண்ணு இல்லடி சின்ன பொண்ணு. நம்ம சிவானி நம்மளுடைய அங்கே பெங்களூர்ல இருக்கிறதுனால அவ வீட்டுக்கு போய் 2 நாள் தங்க போகலாம் நம்மளால முடியாதுல்ல, அதை நினைச்சேன், அதை தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா சித்தி, நானும் உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். சிவா கூட அடிக்கடி அப்பாவுக்கு பொண்ணுதான் முக்கியம் அப்படின்னு கூட நேத்து சொல்லிக்கிட்டே இருந்தான். ஆமா, எதுக்கு அவன் அப்படி சொல்றான்?
அட ஏன் சின்ன பொண்ணு அந்த கதையை கேட்குற? இப்போ எப்படி சிவாட்ட அவர் பார்ட்னர் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்குறாரோ அதே மாதிரி வந்து சிவானிகிட்டையும் கேட்டாங்க. சிவானியும் ஓகே சொல்லிட்டா. அந்த பையனை அவளுக்கும் பிடிச்சி போச்சு. இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டு மாமனும் மருமையில தான் ஒன்றா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ நீ, சித்தப்பா, சிவானி, சிவானி ஹஸ்பண்ட் எல்லாரும் ஒன்னாதான் இருக்கீங்களா?
அட ஆமாடி சின்ன பொண்ணு, வாரத்துல 2 நாள் அவ அவ வீட்டுக்கு போவா, மற்ற நாள்லாம் நம்ம கூட தான் இருக்கிறா.
என்ன சித்தி சொல்ற? அப்ப அவங்க மாமியார் எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
அட அவங்க என்ன சொல்ல போறாங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இவங்க 2 பேரும் 2 நாள் அங்கே இருப்பாங்க, மற்ற நாள்ல இங்கே வந்துருவாங்க. மறுபடியும் 2 நாள் போவாங்க, மற்ற நாள்ல இங்கே வந்துருவாங்க. இப்படி வந்து வந்து இங்கே தான் அதிகமாக இருப்பாங்க.
ஓ, அதனாலதான் சித்தப்பா அடிக்கடி எனக்கு என் பொண்ணு இருக்கு என் பொண்ணு இருக்கு அப்படின்னு சொல்றாரா?
ஆமா சின்ன பொண்ணு, அவர் பார்ட்னர் பையனையே கல்யாணம் பண்ணி வச்சதுனால அந்த பையன் இவர் சொல்ற எல்லாத்தையும் கேட்குது. அதனால இவங்க 2 பேரும் ஒன்னாவே சுத்துறாங்க. இதே மாதிரி பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு உங்க சித்தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அவன் அதுக்கு பிடி கொடுக்க மாட்டான். அவன் மனசுல யாரும் இருப்பாங்களோன்னு கூட எனக்கு தோணுது சின்ன பொண்ணு.
இல்ல சித்தி, அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது. நேத்து கூட நம்ம கேட்டோமே, இருந்திருந்தா சொல்லியிருப்பான்ல, எதுவுமே சொல்லல. அப்ப எதுவும் இல்லைன்னு தானே அர்த்தம்.
அட யாருக்குடி சின்ன பொண்ணு தெரியுது எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கும்னு.
சரி விடு சித்தி, அதெல்லாம் அப்புறம் பேசிக்குவோம். சரி வந்து உட்காரு, நான் போய் காப்பி எடுத்துட்டு வரேன்.
இல்ல சின்ன பொண்ணு பரவாயில்ல வேண்டாம், இப்பதானே வீட்டுல சாப்பிட்டு வந்தோம், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும், அப்புறமாட்டி காஃபி குடிச்சுக்கலாம்.
சரி சித்தி, உனக்கு எப்ப தோணுதோ சொல்லு, காப்பி போட்டு தரேன், குடிக்கலாம்.
ம் சரி சின்ன பொண்ணு, அதுக்கு என்ன வேணும்னா கேட்குறேன். ஆமா எங்க வந்ததுலேருந்தே மாப்பிள்ளைய காணோம்.
தெரியல சித்தி, கோயில் விஷயமா வெளியில போகணும், போயிட்டு வந்து அம்மாவை கூப்பிட போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. என்ன பண்றான்னு தெரியல.
சரி சரி, அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு மெதுவாகவே வரட்டும், என்ன அவசரம்.
சரி சித்தி, அவங்க வரும்போது வரட்டும். எங்க வீட்டுக்கு முத முதல்ல வந்திருக்கேன், என்ன வேணும் சொல்லு, செஞ்சு தரேன்.
<laughs> யாரு நீயா? அடுப்பக்கம் போகவே பயப்படுற, எப்படி நீ ஸ்வீட்லாம் செய்வ?
இல்ல சித்தி, பாக்குற எல்லாருமே என்னை சமைங்க சமைங்கன்னு சொல்றாங்க. நம்மளும் ஒரு வாட்டி சமைச்சுதான் பாப்போமே எப்படி வருதுன்னு.
சரி சரி வா சின்ன பொண்ணு, நான் உனக்கு உதவி பண்றேன்.
ஐயோ சித்தி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ உட்காந்து ரெஸ்ட் எடு, நான் போய் சமைக்கிறேன். சரியா?
எப்படி பார்த்தாலும் சைவம் தானடி சமைக்க போறேன், நானே வந்து சமைக்கிறேன் வா.
ம் ஓகே ஓகே, எனக்கு ஓகே. சரி சித்தி, தம்பி தான் ஆபீஸ் போயிட்டான்ல, ஆபீஸ் போயிட்டு எத்தனை மணிக்கு எப்போ வீட்டுக்கு வருவான்?
அவன் எப்பவும் 5 மணிக்கு வருவாயா.
சரி சரி, அவன் ஆபீஸ் முடிஞ்சு வரும்போது வரட்டும். உனக்கு என்ன சாப்பாடு செய்யட்டும் சொல்லு. நான் என்ன காலையில இருந்து ஒண்ணுமே பண்ணல, அவர் தான் எனக்கு காலையில தோசை ஊத்தி கொடுத்தாரு. அந்த பாத்திரம்லாம் அப்படியே கிடக்கும், அதெல்லாமே கழுவிட்டு உனக்கு என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா அது செஞ்சு தருவேன்.
இல்லடி சின்ன பொண்ணு பரவாயில்ல, நீ என்ன செய்யணும்னு சொல்லு, நான் செஞ்சு தரேன். நீ தானே சொன்ன வரும்போது வாய்க்கு ருசியா சமைச்சு போடுவேன்னு. சரி சரி என்ன வேணும்னு சொல்லு, சமைச்சு தரேன்.
என்ன சித்தி சொல்ற, உண்மையாவா சமைச்சு தரியா?
ஆமாண்டி, என்ன வேணும்னு சொல்லு, செஞ்சு தரேன்.
என்ன சித்தி சொல்ற, எனக்கு பிடிச்சது செஞ்சு தரியா? போடு, சூப்பர் சூப்பர்.
சரிடி என்ன வேணும்னு சொல்லு, செய்வோம். மாப்பிள்ளை வரதுக்குள்ளே மாப்பிள்ளைக்கும் சேர்த்து ஏதாவது செஞ்சு வைப்போம்ல.
என்ன சித்தி சொல்ற, உண்மையாவே செஞ்சு தரியா?
ஆமாண்டி, உண்மையை தான் சொல்றேன். உனக்கு என்ன வேணும்னு சொல்லி செஞ்சு தரேன். சரிடி, பேசிக்கிட்டே இருந்தது போதும். என்ன வேணும்னு சொல்லு. மாப்பிள்ளை வந்து மதியம் மதியம் சாப்பிடுவார்ல வீட்டுல.
ஐயோ சித்தி, நீ இப்படி திடீர்னு கேட்டாக்க எனக்கு என்ன குழம்பு வைக்க சொல்றதுனே தெரிய மாட்டேதே. என்ன குழம்பு வைக்க சொல்லலாம்? சித்தி, எனக்கு பிடிச்ச குழம்பு வைக்கிறியா?
ஏய் சின்ன பொண்ணு, நானும் இவ்வளவு நேரம் அதை தாண்டி கேட்டுக்கிட்டு இருக்கேன். உனக்கும் மாப்பிள்ளைக்கு எந்த குழம்பு பிடிக்கும்னு சொல்லு, அதையே வச்சு தரேன்.
சித்தி, எனக்கு என் வீட்டுக்காருக்கும் கோலா உருண்டை குழம்புனா ரொம்ப பிடிக்கும், வச்சு தரியா?
அவ்வளவுதானே சின்ன பொண்ணு, செஞ்சுட்டா போச்சு. சரி சரி, என் கூட வா, கொஞ்சம் வெங்காயமும் கீரையும் உருவித்தா.
என்னது, நான் வெங்காயம் அரியணுமா? ஐயோ சித்தி, கண்ணுல கண்ணி தண்ணி வந்துருமே.
இப்படி சொன்னா எப்படி சின்ன பொண்ணு, அப்புறம் எப்படி சமைக்கிறது சொல்லு?
சரி விடுங்க, அதனால என்ன, நான் சாப்பிட்றதுக்கு தானே செய்ய போறோம், செய்வோம்.
ஏய் பாரு, என்னடி ஆச்சு இவளுக்கு? வந்ததுலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், கதவையே பார்த்துட்டு இருக்கா. என்னாச்சு இவளுக்கு? எனக்கு மட்டும் என்னடி தெரியும் ஆர்த்தி, நானும் உன் கூட தானே இருக்கேன். இல்லடி, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எப்படியும் நம்ம வந்து 1 hour இருக்கோம். இந்த 1 ஹவரும் அவன் எந்த ஒரு ஒர்க் பார்க்காம அப்படியே நின்றுட்டு இருக்கா, என்னன்னே தெரியலடி. சரி விடு ஆர்த்தி, அவ எதுக்கு வந்து நிக்கிறான்னு அவள்கிட்டே கேட்டுருவோம். கீர்த்தி, என்னடி பாரு, கூப்பிட்டியா? ஆமாடி கீர்த்தி, நான் தான் கூப்பிட சொன்னேன். என்னாச்சு உனக்கு? வந்ததுலேருந்து நாங்களும் பார்த்துட்டே இருக்கோம், கதவையே பார்த்துட்டு இருக்க. இல்லடி, அத்தையும் அத்தை பசங்களும் வந்துட்டாங்களான்னு பார்த்துட்டு இருந்தேன். என்ன கீர்த்தி சொல்ற, அத்தைக்காகவும் அத்தை பசங்களுக்காகவும் வெயிட் பண்றியா? ஏன், எதுக்கு? ஆமா, நீ எதுக்கு அத்தை பசங்களுக்காக வெயிட் பண்ணணும்? ஏய், அவங்கள்ட்ட தானே நம்ம லக்கேஜ் இருக்கு, அவங்க வந்தாதானே நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண முடியும். அதுக்காக தான் பார்த்துட்டு இருந்தேன். நீங்க ரெண்டு பேரும் என்ன நினைச்சீங்க? அப்பாடா, கொஞ்ச நேரத்துல நான் கூட என்னென்னமோ நினைச்சிட்டேன் ஆர்த்தி. <laughs> நானும் அப்படிதான் பார்வதி, நானும் என்னென்னமோ நினைச்சிட்டேன்.
ஏய் மச்சான், அங்க பாரு, சௌமி கார்த்திகா வந்துட்டாங்க.
ஏய் சௌமி, அவங்க ரெண்டு பேரும் நம்மளை பார்த்தாண்டே சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆமாண்டி கார்த்திகா, இவன் நேரம் எனக்கு ஒன்றும் தெரியல, இப்பதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சரி சௌமி, பயப்படாத, ஃபர்ஸ்ட் அவங்க வரட்டும், அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம், சரியா? இல்லடி கார்த்திகா, எப்படி இருந்தாலும் மச்சான் வந்து உடனே சோனியை தான் கேட்பாங்க. நம்ம ரெண்டு பேரும் மூஞ்ச இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தோம் கண்டிப்பா அவங்க வந்தாங்களும் கண்டுபிடிச்சிருவாங்க. பாத்துக்க, ஃபர்ஸ்ட் அவங்க வரட்டும், வந்துட்டு என்ன கேக்குறாங்கன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம். முதல்ல நார்மலா இருடி. ம் சரிடி கார்த்திகா. ம் சரிடி சௌமி. ஓகே ஓகே, அவங்க வந்துட்டு இருக்காங்க, இதே மாதிரி மெயின்டைன் பண்ண. நம்ம மெயின்டைன் பண்ணி என்னடி பண்றது? திடீர்னு சோனி வந்துட்டா என்ன பண்றது? இந்நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு வேற தெரியல.
அம்மு, ஏதாவது தெரியுதா?
எப்படி தெரியும்? அதான் இவ்வளவு இறுக்கி கண்ணை மூடிருக்கீங்களே, அப்புறம் எப்படி தெரியும் எனக்கு?
ஏய் சொல்லுடி, எதுவும் தெரியுதா?
ஐயோ ப்ராமிஸே எதுவும் தெரியலங்க, அவ்வளவு இறுக்கி கண்ணை மூடிருக்கீங்க.
சரி சரி, ஓகே ஓகே.
ஏங்க இப்படி எல்லாமா சர்ப்ரைஸ் கொடுக்கணும்? கண்ணை வேற இறுக்கி மூடி வச்சிருக்கீங்க, எதுவுமே தெரிய மாட்டுது.
எதுவுமே தெரியக்கூடாது தானடி கண்ணை இவ்வளவு இறுக்கி மூடி வச்சிருக்கேன். சரி ஓகே, கண்ணை திறக்கட்டா?
ம் சரிங்க, தோறங்க.
Okay, 1 2 3.
ஐ பீச்சு.
எப்படி surprise பிடிச்சிருக்கா?
நீங்க என்னை கண்ணை பத்தி கூட்டிட்டு வரும்போது இந்த அலை சவுண்டெல்லாம் எனக்கு கேட்டுச்சு. நான் அப்பவே நினைச்சேன் பீச்சுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு.
சரி, இப்போ இந்த surprise உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
இது என்னங்க கேள்வி? நீங்க கொடுக்குற surprise எனக்கு பிடிக்காமலா இருக்கும்?
ஏய் அம்மு, என்னடி உடனே திரும்பிட்ட?
ம், ஒன்றும் இல்லை, சொல்லுங்க.
ஏய், என்னை பாரு.
பரவாயில்ல, சொல்லுங்க.
அப்ப மேடம் என்னை பார்க்க மாட்டீங்க. உனக்காக இவ்வளவு ஆசை ஆசையா கூட்டிட்டு வந்தேன், என்னை பார்க்க கூட மாட்டேற பத்தியா?
ஏங்க, உங்க கண்ணை என்னால பார்க்க முடியலைங்க. எதா இருந்தாலும் இப்படியே சொல்லுங்க.
ஏய் அம்மு, இப்ப என்னை பார்க்க போறியா இல்லையா?
ம், நான் பார்க்க மாட்டேன்.
சரி விடு, நீ என்னை பார்க்க மாட்டல்ல, நீ ஏன் என்னை பார்க்க மாட்ற? அப்புறம் எதுக்கு நான் இங்க இருக்கணும்? நான் போறேன், இந்த கடல்ல போய் விழுறேன் போ. ஏய், எதுக்கு என்னை இப்படி பாக்குற நீ?
ஆமா, எதுக்கு இப்ப அப்படி சொன்னீங்க?
எப்படி சொன்ன?
நான் பார்க்கலன்னா கடல்ல போய் விழுவேன்னு.
ஆமா, நானும் எவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்கேன் என்னை பாருடி, நீ தான் பார்க்கவே மாட்ற, அதனாலதான் அப்படி சொன்னேன்.
நான் பார்க்கலாம் அப்படி சொல்லுவீங்களா?
ஆமா, நீ பார்க்கலன்னா நான் அது மாதிரி சொல்லுவேன். சொல்றது மட்டும் இல்ல, அது மாதிரி செய்வேன். ஏய் ஏண்டி என்னாச்சு, ஒரு மாதிரி டல்லாயிட்ட?
ஏங்க, இது மாதிரிலாம் இன்னொரு தடவை சொல்லாதீங்கங்க.
ஐயோ, நான் அப்படி சொன்னேங்கிறதுக்காக இப்ப நீ டல்லா இருக்கியா? பைத்தியம், நான் சொன்னா மட்டும் அது மாதிரி ஆயிடுமா? லூஸ் மாதிரி ஏன்டி பண்ற?
இல்லைங்க, நீங்க என்னதான் சும்மா சொன்னாலும் அதை கேட்கும் போது என்னால தாங்கவே முடியாது, கஷ்டமா இருக்கு.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.